அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே ரஜபு மாதத்தினுடைய புனிதமான வியாழக்கிழமையில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் கூடுதலாக அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதுலேயும் நான் இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு அமல் மகத்துவமான ஒரு அமல், நினைத்ததை நமக்கு நினைத்த நேரத்தில் நடத்தி தரக்கூடிய ஒரு அமல். இன்றைக்கு நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, நம்ம ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை நமக்கு அமையணும், நமக்கு கை நிறைய பணம் இருக்கணும், நல்ல வருமானம் வரணும், இன்னும் நம்ம நினைக்கக்கூடிய நபர் எல்லாமே நம்ம மேலே அன்பாக இருக்கணும், நம்ம நினைச்ச வாழ்க்கையை வாழணும், கண்ணியத்தோடவும் மரியாதையோடவும் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட அத்துணை தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தரக்கூடியது இந்த சூரா. இந்த சூரா என்னோட வாழ்க்கையிலையும் நிறைய அற்புதங்களை ஏற்படுத்திட்டு வருது. இந்த சூறாவை நான் ஓதாமல் நான் இருந்ததே கிடையாது. அந்த அளவு எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு சூரா. இன்னும் இந்த சூறாவிற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது, நிறைய அமல்கள் இருக்குது. ஆனால் இதை நம்மள பலருமே எடுத்து இது வரைக்கும் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த சூரா இஸ்முல் ஆலம் கொண்ட சூரா அப்படின்னு சொல்லப்படுது. யார் இந்த சூறாவை முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்களோ அல்லாஹ் ஒருபோதும் துஆக்களை நிராகரிக்கவே மாட்டானாம். அப்படிப்பட்ட மகத்துவமான சூறாவை இன்றைய தினத்தில் எப்படி நான் ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த முறைப்படி இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபில் இந்த சூறாவை நீங்கள் முப்பது முறை நீங்கள் முடிக்கணும். ஒரே ஒரு சூறா தான், கொஞ்சம் சிறிய சூறா தான், நம்ம எல்லோருமே ஓதி முடிக்கக்கூடிய அளவுக்கு சிறிய சூறா தான். கொஞ்ச நேரத்திலேயே நம்மால் ஓதி முடித்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பெரிய தேவை உடையவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரஜபு மாதத்தினுடைய வியாழக்கிழமை அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கடந்து போச்சு அப்படின்னா திரும்ப இந்த நாள் நமக்கு கிடைக்காது. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதத்தினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகளை எல்லாமே கபூலாக்கி தரட்டும், உங்களுடைய அத்துணை துஆக்களையுமே அங்கீகரித்து கொடுக்கட்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் இப்போ அந்த சிறப்பு மிகுந்த சூரா என்ன, அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் தெளிவாக பின் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு எப்படி ஓதணுங்கிறத சொன்னாலுமே நிறைய சந்தேகங்கள் வருது. அதனால் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். எல்லோருமே பார்த்து ஓதுனீங்க அப்படின்னா போதுமானது. ஏன்னா பார்க்காம ஓதணும் அப்படின்னா இந்த அமல்களை வந்து யாராலையுமே சரிவர சரியாக முடிக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பார்த்து நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்திலேயே நீங்கள் ஓதி முடிச்சிடலாம். அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள்ளலாம். இப்போ அந்த சூரா என்ன, எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அதுதான் சூரா கதிர். நம்ம எல்லோருமே தொழுகையில் ஓதக்கூடிய சூரா கதிர் தான். ஆனால் இந்த சூறாவிற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை ஒரு முறை ஓதனாலே அல்லாஹ் தாலா நாம் நினைத்து பார்க்காத அளவிற்கான நன்மைகளையும் சிறப்புகளையும் பலன்களையும் நமக்கு கொடுக்குறான். இந்த சூறாவை ஒரு முறை ஓதுறதுக்கு ஐம்பது ஆண்டு கால பாவங்கள் மன்னிக்கப்படுதான். இன்னும் இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா எழுபதாயிரம் திருகங்கள் சதக்கா செய்த நன்மை நமக்கு கிடைக்குதாம். இன்னும் இது போல எண்ணிலடங்காத நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த சூறா இஸ்முல் ஆலம் கொண்ட சூரா அப்படின்னு நிறைய ஹதீதுகளில் காணப்படுது. இந்த சூறாவை முன்னிட்டு நம்ம எந்த தேவையை கேட்டாலுமே அல்லாஹால நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்றைக்கு மக்ரிபில் இந்த சூறாவை நீங்கள் ஓதுறதை விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம மக்ரிபுக்கு பிறகு தான் ஓதணும். அதுவும் வியாழக்கிழமை மக்ரிபுக்கு பிறகு துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் இதை ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா இந்த சூறாவுக்கும் இரவுக்கும் மிக நெருக்கமான ஒரு உறவு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த சூறா ஒரு மகத்துவமான இரவை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சூறா. லைலத்துல் கதிரினுடைய சிறப்புகளை சொல்லக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை இரவில் நீங்கள் தேவைகள் நிறைவேறணும்னு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹாலா அடுத்த நாளே உங்களுடைய அத்துணை தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த சூறாவை எத்தனை முறை ஓதினாலுமே பலன் தரும். இந்த சூறாவை நானும் பல முறை ஓதி பலனடைஞ்சிருக்கேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை இன்றைய தினத்தில் நீங்களும் ஓதுங்க. இப்போ எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவை நம்ம ஒரே இருப்பில் முப்பது முறை ஓதி முடிக்கணும். இந்த சூறா ஐந்து வசனங்களை கொண்ட சிறிய சூறா தான். இதனுடைய ஒவ்வொரு ஆயத்தினுடைய முடிவிலையும் நீங்கள் கவனிங்க, ரே அப்படிங்கிற எழுத்துல தான் முடியும். நீங்கள் ஒவ்வொரு ஆயத்தையும் நீங்கள் ஓதி முடிச்சுட்டு, அதாவது பிஸ்மி சொல்லி இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் அப்படிங்கிறத நிறுத்திட்டு நீங்கள் அதற்கு பிறகு அல்லாஹினுடைய இஸ்மை ஆசம் துவா கபூலாகக்கூடிய ஒரு பெயர் என்ன அப்படின்னா யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற திருநாமத்தை மூன்று முறை ஓதிக்கணும். நம்ம அந்த திருநாமத்தை மூன்று முறை சொல்லிட்டு நம்ம துவா கேட்டாலே வானவர்களை அல்லாஹால நமக்காக நியமித்து நம்முடைய துவாக்களை அங்கீகரிப்பான். எனவே அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பெயர் தான். அந்த பெயரை நீங்கள் மூன்று முறை சொல்லிட்டு அடுத்தது நீங்கள் வமா அதுராக்க மா லைலத்துல் கதிர் அப்படின்னு முடிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் யா அர்ஹமர் ராஹிமீன்னு மூன்று முறை, அடுத்தது லைலத்துல் கதிரிய ஹைரு மின் அல்ஃபி ஷஹர் அப்படின்னு ஒவ்வொரு ஆயத்தினுடைய முடிவிலையும் அல்லாஹினுடைய அந்த அழகான இரண்டு திருநாமங்களை நீங்கள் மூன்று முறை சொல்லிட்டு இதே போலயே நீங்கள் முப்பது முறையும் இந்த சூறாவை முடிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இதை மட்டும் இன்னைக்கு யார் முடிக்கிறீங்களோ அவங்க அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா பெரிய ஒரு அமலை தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க.
ஏன்னா இந்த சூறாவை நம்ம ஒரு முறை ஓதி முடிக்கும் போதே கூடவே சேர்த்து அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயரையும் இரண்டு பெயரையுமே நம்ம சேர்த்து பதினைந்து முறை நம்ம ஓதி முடிக்கிறோம். அப்போது பத்து முறை நம்ம ஓதுறதுக்கு நூற்றி ஐம்பது முறை அல்லாஹ்வினுடைய பெயர் ஓதப்படும். அப்போது இந்த சூறாவை நம்ம முப்பது முறை ஓதுறதுக்கு நானூற்றி ஐம்பது முறை அல்லாஹ்வினுடைய இந்த பெயரை நம்ம ஓதி முடிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது எவ்வளவு பெரிய ஒரு அமல். நம்ம சூறாவையும் ஓதி முடிக்கிறோம், அதோடு சேர்த்து துஆ கபூலாகக்கூடிய இஸ்மை ஆசம் கொண்ட அல்லாஹினுடைய பெயரையும் நானூற்றி ஐம்பது முறை ஓதி முடிக்கிறோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. ஓதி முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேளுங்க. இரண்டு கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க. அல்லாவே இந்த வாரத்தில் எனக்கு இது நடக்கணும், அல்லது நாளைக்கு எனக்கு இந்த காரியம் நடக்கணும், அல்லது எனக்கு பண கஷ்டம் தீரணும், இன்னும் நோய்கள் விலகணும், இன்னும் நினைச்ச வேலை கிடைக்கணும், நினைச்ச வாழ்க்கை துணை அமையணும், நினைத்த நபருடைய அன்பு கிடைக்கணும், நினைத்த இடத்துல எங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கணும், நினைத்த நபர்களோட சேர்ந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு கேளுங்க. நீங்கள் ஆசைப்படக்கூடிய அனைத்தையுமே அடைந்து கொள்ளலாம். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் இது போல் எந்த தேவையை கேட்டாலும் சரி அல்லாஹ் உங்களோட காலடியில் தாழ்மையாக கொண்டு வந்து தருவான். இது அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான அமல். இன்றைய தினத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலுமே நீங்கள் செய்ய தொடங்கிடுவீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அனைவருடைய துஆவையும் கபூலாக்கி அனைவருடைய வாழ்வையும் உயர்த்தக்கூடிய நல்ல அதிர்ஷ்டத்தை ஒரே நாளில் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த மகத்துவமான ஒரு சூறாவை இன்றைய தினத்தில் ஓதக்கூடிய நற்பாகியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.